ஒளி உறும் அறிவு என்கின்ற தலைப்பில் நான் சில சிந்தனைகளை வரிசையாக அடுக்கி வைத்துக்கொண்டு சில இடங்களில் பேசியிருக்கிறேன். திரளான மக்கள் கூட்டத்தில் பேசியிருக்கிறேன். பேசுகின்ற பேச்செல்லாம் நான் அழகா நறுக்கு தெரித்த மாதிரி அழகா கட் பண்ணி அன்பர்கள், நண்பர்கள், என் வணக்கத்திற்குரிய என் தமிழ் உறவுகள் யூடியூப்ல போட்டுக்கிட்டே இருக்காங்க. போய் சேரட்டும் கருத்து. அப்படியெல்லாம் கருத்தை கொண்டு போய் சேர்க்கின்றவர்களை நான் வணங்குகிறேன். ஏன் தெரியுமா? கேட்கக்கூடிய அந்த பேச்சுகள் யாருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை நிகழ்த்தி விடுமே என்றால் அதை விட சிறந்த ஒரு நிலை, நன்றி இந்த பிறப்பிற்கு வேறு என்ன இருந்து விட முடியும்? நான் ஒரு செய்தியை சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நடக்கின்றன என்றால் இறைவனுடைய ஆணையில், நான் இறை நம்பிக்கை கொண்டவள், இறைவனுடைய ஆணையில் இறைவனுடைய வார்த்தைகளை என் இந்த உதடுகளிலிருந்து இறைவன் வெளிப்படுத்துகிறான். அவ்வளவுதான். நான் ரெண்டு கேள்வியை உங்ககிட்ட கேட்டுட்டு இந்த பேச்சை நான் தொடங்குறேன். நான் சமீபத்தில் அமெரிக்காவிற்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் அமைந்தது. பாரதி கலை மன்றத்தினுடைய பொன் விழாவிற்கு நான் போயிருந்தேன். ஹூஸ்டன் மாநகரத்தில் அது நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் சுற்றி பார்ப்பதற்காக வெளியில் எங்களை அழைத்து போனார்கள். நான் ஹூஸ்டனுக்கு இதற்கு முன்னால் சில முறைகள் போயிருக்கேன். ஆனால் என்ன தெரியுமா, நான் ஒரு ரகசியத்தை இன்னைக்கு சொல்றேன். வாழ்க்கையின் அனுபவத்தினால் நான் இதை சொல்லுகிறேன். நாம ஒரு விஷயத்தை தேடி போவோம். போன இடத்துல நாம தேடி போன விஷயத்தை விட சிறப்பான சில விஷயங்கள் கிடைத்து விடும். போகிற இடம் எதுங்கிறதுல தான் நம்ம கவனம் செலுத்தணும். நான் அப்படி போன இடத்துல எனக்கு ரெண்டு மிக முக்கியமான ஒரு அற்புதமான மாணிக்கம் போல ரெண்டு கருத்து எனக்கு கிடைச்சது. மேடையில் கிடைக்கல, பேசிட்டு இருக்கிறோமே கூட இருக்கிறவங்க கிட்ட கிடைக்கல. சாப்பிட போயிருக்கோம், நாசாவுக்கு போயிட்டு சான் ஆண்டனியோ போறதுக்கு முன்னால லஞ்ச் டேபிள்ல உட்கார்ந்துருக்கோம். லஞ்ச் டேபிள்ல உட்காரும் பொழுது எனக்கு முன்னால் உட்கார்ந்திருந்த ஒரு பெரியவர் என்னிடத்தில் இந்த ரெண்டு வார்த்தைகளை சொல்றார். பர்வீன், இதை கவனமா கேட்டுக்கோங்க, எப்பவாவது உங்களுக்கு பயன்படும். இல்லைன்னா எங்கேயாவது போனா சொல்லுவீங்கல்ல, அது அடுத்தவர்களுக்கு பயன்படும், சொல்லுங்கன்னு சொன்னார். நான் உங்க எல்லா பெற்றோர்களுக்கெல்லாம் சொல்றேன், ரொம்ப நுட்பமான செய்தி நான் சொல்றது, ரொம்ப டெப்தா புரிஞ்சுக்கோங்க. நல்ல வார்த்தைகளை குழந்தைகளிடத்தில் அறம் சார்ந்த கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஆனா ரிசல்ட் உடனே கிடைக்காது. நான் சொல்ற பேச்சு நீ கேட்கறியா? கேட்க மாட்டான். கேட்க மாட்டாங்கன்னு சொல்றதுக்கு பேர் தான் பிள்ளைங்க, கேட்க மாட்டாங்க. ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், நினைவு வைத்துக் கொடுங்கள். உங்கள் முன்னால் நீங்கள் சொல்லுவதை அவர்கள் ஒருவேளை கேட்காமல் போகலாம். ஆனால் வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் மிகப்பெரிய போட்டியை, சவாலை வந்து வீசுகின்ற பொழுது நீங்கள் கற்றுக் கொடுத்த அந்த விஷயம் அந்த சவாலை சந்திப்பதற்காக அவர்களுக்கு பயன்படும்.
அதற்காக சொல்லிக் கொடுங்க. மிகப்பெரிய ஒரு சாபம் என்ன தெரியுமா இந்த உலகத்திலேயே? தேவைப்படுகின்ற பொழுது கற்றது மறந்து போவதுதான். கர்ணனுக்கு கிடைத்தது அந்த சாபம். என்னை எல்லாரும் கேட்பாங்க. இந்த மேடையில் பேசின சசிகலா மேடம் சொன்னாங்க, நான் ரெண்டாம் கிளாஸ்ல படிக்கும்போதுன்னு. ரெண்டாம் கிளாஸ்ல படிக்கும்போதுன்னா 6 வயசு இருக்கும். 6 வயசுலலாம் நடந்தது அவங்களுக்கு அவ்வளோ பளிச்சுன்னு ஞாபகம் இருக்குது. நல்ல பிறப்பு. எனக்கு 12 வயசுலேருந்து தான் ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா சொல்லுவார், நான் மூணாம் கிளாஸ்லேருந்து பேசுகிறேன்னு. எனக்கு ஞாபகம் இல்லை. 12 வயசில் ஆறாம் கிளாஸில் பேசினது தான் ஞாபகம் இருக்குது. சில பேர் அதுக்கு முன்னால் பேசுவார்கள், பேசுகிறதையெல்லாம் சொல்லுகின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு நினைவில் இல்லை. ஆனால் சில நேரங்களில் 10 வயதிலே நடந்ததெல்லாம் சில விஷயங்கள் நினைவு இருக்கு. ஒருத்தர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் என்றால் அது நினைவில் நிற்க வேண்டும். யார் நல்ல பேச்சாளர் தெரியுமா? பேசிட்டு போறாங்கல்ல, அவங்க நல்ல பேச்சாளர் இல்லை சார். பேசிட்டு போனதுக்கு அப்புறமாவும் உள்ள யார் பேசிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க தான் நல்ல பேச்சாளர்.